எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதுலா. இன்றைய ராஜநிலை நேரத்துல நம்ம கூட இணைஞ்சிருப்பவர் வாஸ்து பாலச்சந்திரன் ஐயா அவர்கள். உங்களுடைய கேள்விகளை உங்கள் மூலியமா நான் ஐயா கிட்ட கேட்டுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா
வணக்கம்மா, வாழ்கவளமுடன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் வாஸ்து பாலச்சந்திரன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான கேள்விகளை நமது நிகழ்ச்சி தொழிற்பாளினியான மிதுலா அவர்கள் சிறப்பாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். கேளுங்க தாய்.
ஐயா, குடும்ப தலைவியின் ஜாதகர் மூலியமா ஆஹ் ஒரு வீட்டு மனையை அமைக்க முடியுமா?
அதாவது ஒரு சிறப்பான கேள்வி கேட்குறீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய மனசுலையும் இந்த கேள்வி இருக்குது. இப்போ ஒரு நிதர்சனமான உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை கொடுத்துட்டோம். பொதுவா அவங்க சொல்றது ஒரு குடும்ப தலைவியினுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரியான தலைவாசலை அமைக்கணும்னு ஜோதிடர் சொல்லிடுவாங்க. ஆனா நாங்க வாஸ்துன்ற ஒரு அமைப்புல வாஸ்துகாரர் போய் அந்த வீடுகளை ஆய்வு செய்யும் பொழுது வாஸ்துவும் ஜோதிடமும் வேற வேறையான்னு கேட்டீங்கன்னா வேற வேற கண்டிப்பா கிடையாது. ஆனா ஜோதிடத்துல எந்த மாதிரியான அமைப்புகளை நான் பார்க்கணும், அதே அமைப்பு வாஸ்துவிலேயே எது மாதிரியான அமைப்புகளை பார்க்கணும் என்றதை ஜோதிடர் மட்டும் அலுவலகத்தில் இருந்து ஒரு விஷயத்தை பரிந்துரைக்கும் போது சில கோளாறுகள் வருது. அதே சமயத்துல நீங்க ஒரு வாஸ்து நிபுணர் என்ற அமைப்புல அவர் ஜாதகத்தை படி பார்த்துட்டு அமைச்சாலோ அல்லது ஜோதிடர் வாஸ்துவை பற்றியான அந்த கருத்துரைகளை சரியாக உள்வாங்கி அவர் பரிந்துரைச்சார் என்றாலோ, அவர் அந்த மனையை நேரடியாக சென்று ஒரு விஷயத்தை பரிந்துரைக்கும் பொழுது மிகச் சிறப்பான அமைப்புகள் ஏற்படும் என்பதே நாம் சொல்ல வேண்டும். இதில் ஜோதிடர் தவறு செய்கிறார்கள் என்பதோ அல்லது வாஸ்து நிபுணர் இதை அவருக்கு குறையாக சொல்கிறாரோ என்ற மாதிரியான இதை எடுத்துக்க வேண்டாம்.
வாஸ்து என்பதை அந்த இடத்துக்கு போய் பார்த்தா மட்டும்தான் நமக்கு அதுக்கு சரியான ஒரு விடை கிடைக்கும் என்றதுதான் ஒரு அமைப்பு. இப்போ ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து சொல்றாரா அப்படின்னா, பொதுவா நீங்க ஒரு வீட்டுல நாலஞ்சு பேர், குறைஞ்சபட்சம் நாலு பேர், ஒரு அம்மா அப்பா ஒரு ஆணு ஒரு பொண்ணு அப்படின்ற வகையில ஒரு நாலு பேராவது இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்றைய காலத்துல நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அமைப்புல மூணு பேர் மட்டும் இருக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. இப்ப இந்த பல பேர் தங்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தா மற்றவங்களுடைய ஜாதகமோ ராசியோ பேசாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்ப நீங்க நம்ம இங்க பார்க்கும்போது சரி, அப்படியே எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய கூற்றின்படி குடும்ப தலைவியினுடைய ஜாதகத்தின்படி அவங்க ஒருத்தருக்கு கிழக்கு வாசல் சிறப்பு அல்லது வடக்கு வாசல் சிறப்புன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். நாங்க அங்க வாஸ்து பார்க்க போகும்போது என்ன நிகழ்ந்ததுன்னா, அந்த வீட்டை நம்ம ஆய்வு செய்ய போகும்போது நாம் அதை போனோம், வெளியில இருக்கக்கூடிய காலி இடங்கள், அந்த வீட்டினுடைய அந்த திசையை இப்ப எல்லாம் வந்து ஆய்வு செஞ்செல்லாம் பார்க்கும்போது மற்ற அமைப்புகள் எல்லாம் வாஸ்துபடி எல்லாம் கட்டியிருக்கிறாங்க, எல்லாம் சரி, தெற்க காலி இடம் கம்மியா இருக்கணும், வடக்கு இருக்கணும், அதை விட்டுருக்காங்க. மேற்க காலி இடம் குறைவா இருக்கணும், கிழக்கு எச்சா இருக்கணும், அதெல்லாம் விட்டுருக்குறாங்க. சரி, எல்லாம் பார்த்து நாங்க எப்பவுமே ஒரு வாஸ்து ஆய்வு செய்ய போனா அந்த வீட்டினுடைய திசை எப்படி இருக்குது அப்படின்றத தென்மேற்குல இருந்து திசை மானியில ஆய்வு செய்வோம். இந்த திசை மானியில ஆய்வு செய்யும் போது ஜோதிடர் அவங்களுக்கு வடக்கு வாசல் சிறப்புன்னு வச்சுக்கோ சொல்லிட்டாங்கன்னு வச்சுட்டு அவங்களும் கட்டிக்கிட்டாங்க. இதுல முதற்படியா நாம என்ன விஷயத்த தெரிஞ்சுக்கணும் வாஸ்துவில அப்படின்னா, ரோடு எந்த பக்கம் இருக்குதோ அதை பார்த்து நிலைவாசல் வைக்கணும்ன்றது வாஸ்துனுடைய அடிப்படை கோட்பாடு எம்மது. ஆனா இது எல்லாரும் பின்பற்றாங்களான்னா எனக்கு தெரியாது கண்ணு, அதை வேற வேற மாதிரி சொல்லலாம். யாரையும் வந்து நாம சுட்டி காட்டி குறை சொல்ற மாதிரி எடுத்துக்க வேண்டாம், என்னுடைய கருத்து இது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்களேன். இப்போ ஜோசியர் வடக்கு வாசல் சிறப்புன்னு சொல்லிட்டாங்க, அது ஒரு வடக்கு வாசல் மனையாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உள்ள போய் திசை மானியில திசை பார்க்கும்போது இது தொண்ணூறு பாகைக்கும் குறைஞ்ச அமைப்புல அந்த வீட்டினுடைய பாகை ஒரு எண்பது பாகையில அல்லது எழுபத்தஞ்சு பாகையில இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாகை என்ன குறைஞ்ச பாகை அதிகமான பாகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொண்ணூறு பாகை என்ற ஒரு அமைப்பில் ஒரு கட்டிடம் இருந்தால் அது நேராக வடக்க பார்த்திருக்கும், நேராக கிழக்க பார்த்திருக்கும்ன்றதுதான் இந்த நேர் திசை. என்ன என்ன தொண்ணூறு பாகைன்னா என்னன்னா, திசைமானியில நாம தென்மேற்கிலிருந்து பார்க்கும்போது அது தொண்ணூ தென்மேற்கிலிருந்து கிழக்க பார்க்கும்போது தொண்ணூறு டிகிரி. ஆனா இதுலயும் ஒரு வாஸ்து படிக்கிறவங்களோ அல்லது அந்த வாஸ்து பார்க்க போகக்கூடியவங்க இந்த திசைமானி பயன்பாடை சரியான படிக்கு உள்வாங்கி இருக்கணும். நான்கு பக்கத்துக்கு தொண்ணூறு டிகிரின்றது தான், ஒரு திசைக்கு தொண்ணூறு டிகிரி. அந்த நாலு பக்கத்துக்கு தொண்ணூறு டிகிரி எப்படி இருக்குதுன்னா, திசைமானி எல்லா பக்கத்துலயும் வச்சா தொண்ணூறு டிகிரி காட்டாது.
தெற்கிலிருந்து வடக்காக நீங்க திசைமணியில பாத்தீங்கன்னா அது இடது கைக்கு, நீங்க தெற்குல இருந்து வடக்கு பக்கமா பாத்தீங்கன்னா இடது கை பக்கத்துல முன்னூத்தி அறுபதுன்ற டிகிரியை காட்டும், வலது கை பக்கத்துல ஜீரோ டிகிரின்னு காட்டும். அப்ப இப்படி காட்டுச்சுன்னா என்ன, அந்த மனை நேராக நேர் திசையாக நேர கிழக்க பார்க்கும், நேர வடக்கு பார்க்கும், நேர தெற்க பார்க்கும், நேர மேற்கு பார்க்கும்ன்றது. அப்ப தெற்க இருந்து வடக்க பார்த்தா ஜீரோ அல்லது முன்னூத்தி அறுபது தான் காட்டும் அப்படின்றத உள்வாங்கி இருக்கணும். அது முதல்ல வாஸ்து படிக்கிறவங்களோ ஜோதிடரோ இந்த திசைமானி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தெற்கிலிருந்து வடக்காக முன்னூத்தி அறுபதுன்றத உள்வாங்கி இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தென்மேற்கிலிருந்து கிழக்க பார்த்தா தான் இந்த தொண்ணூறு டிகிரின்னு அந்த திசைமானி காட்டும். அது தென்மேற்கிலிருந்து கிழக்க பார்த்தாலும் தொண்ணூறு டிகிரி தான் காட்டும், வடமேற்கிலிருந்து நீங்க கிழக்க பார்த்தாலும் தொண்ணூறு டிகிரி தான் காட்டும். அப்ப மேற்கிலிருந்து கிழக்காக பார்த்தால் திசைமானி காட்டுறது தொண்ணூறு டிகிரி. இப்படி அந்த மனை அமைஞ்சிருந்தா அது நேர கிழக்க பார்த்திருக்கும், நேரம் இருக்கும். இப்படி நேர் திசைக்கு அமையிறது மிகப்பெரிய சிறப்பு. இப்படி ஒரு கட்டிடம், இப்படி ஒரு மனை அமைப்பு நமக்கு கிடைச்சிட்டா மிகச்சிறப்பு. அங்க தேவன் குடியிருக்கிறத கோயிலுக்கு நேர் திசையை பார்ப்பாங்க, இங்க நாம குடியிருக்கக்கூடிய கோயில் இது, சரிங்களா? அப்ப இந்த நாம குடியிருக்கக்கூடிய கோயில் நேர் திசைக்கு அமைந்தால் மிகச்சிறப்பு வாஸ்துவில், அது ஒன்னா நம்பர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இப்படி ஒரே மாதிரியான திசையிலேயே நேர் திசையிலேயே எல்லா நமக்கு இந்த மனைப்பிரிவுகளை பிரிச்ச பக்கத்துல எல்லாம் பிரிச்சிருக்கிறாங்களான்றதோ, இல்ல அந்த மனைக்கு முன்னாடி இருக்கிற ரோடு எல்லாம் நேர் திசைக்கு போகுதுன்றதோ அதே மாதிரி அமையுமான்றது கேள்விக்குறி. அது அஞ்சு டிகிரி, பத்து டிகிரி, இருபது டிகிரி, இருபத்தஞ்சு டிகிரின்னு பல கோணங்கள்ல மாறித்தான் போகும். அப்ப இந்த மாதிரி அமைப்புகள்ல மாறுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த மனைப்பிரிவு பிரிச்சிருப்பாங்க. அதுல தொண்ணூறு பாகைக்கு குறைஞ்ச மனைப்பிரிவுல போய் ஜோதிடர் சொன்னாருன்னு வடக்கு வாசல் கட்டிட்டாங்க. இப்படி கட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தொண்ணூறு பாகைக்கு குறைஞ்சதுன்னா இப்படி நேரா இரு இருந்தால் அது தொண்ணூறு பாகை நேரா வடக்கு பார்த்துருக்கும். தொண்ணூறு பாகைக்கு ஒரு நான் என்ன சொன்னேன், எம் எழுபது டிகிரி அல்லது எண்பது டிகிரி அப்படின்னு சொன்னா பத்து டிகிரி இப்படி திரும்பிடுது. இப்படி திரும்பும்போது பாருங்க, அந்த பகுதியாகப்பட்டது கிழக்கு தான். ஜோதிடரும் வாஸ்துகாரரும் சொல்லாமல எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய விஷயம் என்ன, கட்டிடம் ஜலமூல பார்த்துருக்கணும் அல்லது ஈசானியம் பார்த்துருக்கணும்ன்றது. அது ஜோசியர் வாஸ்துகாரர் சொல்லாமல் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லவா? இப்ப இந்த இடத்துல என்ன ஜோதிடருக்கும் வாஸ்துவுக்கும் என்ன மாற்று கருத்து வந்ததுன்னா, மனையோ கட்டிடமோ கரெக்டா அவரு என்ஜினியரும் கரெக்டா தெக்க காலி இடம் குறைச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரே அளவு வச்சு அவரெல்லாம் கரெக்டா கட்டிக்கிட்டாரு.
இவங்க ஜோதிடர் சொன்னாரு வடக்கு வாசல் கட்டிட்டாங்க. ஆனா அந்த மனையினுடைய பாகை என்னன்னா தொண்ணூறு பாகைக்கு குறைஞ்ச அமைப்பு. தொண்ணூறு பாகைக்கு குறைஞ்சா என்ன பண்ணும் அப்படின்னா கிழக்கு பகுதி தான் அந்த இதை ஒரு கட்டத்தை வச்சு கொஞ்சம் இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விளங்கும். ஒரு ப ஒரு போர்டுல வரைஞ்சு காட்டினாலும் அது விளங்கும். என்னங்க ஏன் நேர் திசை இதை அப்படி இப்படின்னாலும் சொல்லும் போது கொஞ்சம் குழப்ப நிலைகள் இருக்கும். தொண்ணூறு பாகையில குறைஞ்சிருந்தா அது வந்து கிழக்கு தான் ஜலமூலை பார்த்துருக்கும். இப்ப இது ஜோதிடர் பரிந்துரைச்சிட்டாங்க. நாம அங்க போய் பார்க்கும்போது ஜலமூல பார்வை இல்லாம அந்த வடக்கு வாசல் வாயு மூலை பார்த்துருச்சுன்னா அங்க என்ன வரும்னு பாத்தீங்கன்னா அந்த பெண்களின் மனநிலை ஒருநிலைப்படாது. காற்று பகுதியை பார்க்கக்கூடிய அமைப்புல ஒரு நிலைவாயில் அமைஞ்சிருச்சுன்னா காற்றினுடைய தன்மை என்ன, வெளியில இருக்கக்கூடிய குப்பைகள் போன்ற பிரச்சனைகளை அங்க கொண்டு வந்து போட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரம், அமைதி, நிம்மதி இதை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும். அப்ப நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துருச்சு. சரி, நாம ஒரு விஷயத்தை செயல்பாடுகளை ஆரம்பிக்கிறோம், நல்லபடிக்கு போகுது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு இறையருள் வேணும் அல்லவா? அப்ப இந்த இறையருள் வேணும்ன்றது கிழக்கு பக்கத்துல தான் அது வாசல் இருந்தா ஜலமூலை பார்த்துருக்கும். ஜோதிடர் பரிந்துரைச்சது வடக்கு வாசல். அப்போ அந்த வடக்கு வாசல் எந்த திசையை பார்க்குது? இந்த கட்டுமானம் கட்டுன பிறகு அது வாயு மூலை பார்த்துருக்குது. இத ஜோதிடர் மனையில போய் அந்த மனையினுடைய தெற்கிலிருந்து வடக்காக பார்க்கும்போது அந்த மனை எத்தனை பாகையில இருக்குது, மேற்கிலிருந்து கிழக்காக பார்க்கும்போது எத்தனை பாகையில இருக்குதுன்றதெல்லாம் தெரிஞ்ச பிறகு அதுல நாம படிக்க வைக்கும் போது ஒரு வகையான வாய்ப்பாடை சொல்றோம், below ninety above ninety below ninety above நைன்டின்ற மாதிரி. அப்ப தொண்ணூறு ரூபாய்க்கு குறைஞ்சிருந்தால் கிழக்கு தான் ஜலமூலை பார்த்துருக்கும். அப்ப இந்த வீட்டுல போன சாரி கட்டிட்டோம், என்னங்கய்யா இதுக்கு மாற்று கருத்து அப்படின்னு பார்த்தா இந்த ஜலமூல பார்வை இல்லாதனால இந்த வடகிழக்கு பகுதி தான் அத்தனை சுபகாரியங்களுக்கும் ஒருத்தருக்கு இதா இருக்கு. அப்போ இந்த வடகிழக்கு பகுதி ஒண்ணு ஆன்மீகம்னு சொல்லலாம், தலைவ தலைமகன்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி அது வடக்கு வாசல், வடக்கு வாசல் வாயு மூலை பார்த்துருக்கும் போது அங்க அவங்களுக்கு கல்வியில குறைபாடு, நடக்க வேண்டிய சுப காரியங்கள் எல்லாம் கை கட்டி வாய்க்கு தவறி தவறி போன மாதிரி. ஏன்னா காற்று பகவான் மட்டும்தான் அங்க பிரீதிப்படுத்தி இருக்கிறோம். அவரோட இந்த வீட்டினுடைய பார்வை வாயு மூலை பார்த்துருக்கு, ஜலம் மூலை பார்க்கல. இறை பார்வை இல்லாததுனால இவங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்குதுங்க சார், ஒண்ணும் நடக்கலைங்க, கடைசி நேரத்துல தவறி போச்சு சார் அப்படின்ற மாதிரி உள்ள ஆளுக இந்த மாதிரி உள்ள ஆளுக. அப்ப இதுக்கு என்ன சார் இது? இது நாம பாருங்க, ஒண்ணும் வாஸ்துவில அது இடிங்க இது அதை உடையுங்கன்ற மாதிரியே எல்லாரும் ஒரு ஒரு ஏதோ வாஸ்துக்காரன்னா ஒரு பூதத்தை பாக்குற மாதிரி பயப்படுறாங்க. அப்படி இல்லை.
வாஸ்துனா ரொம்ப சிம்பிளியான செய்யக்கூடிய எளிய பரிகார முறைகள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனா செய்ய வேண்டிய முறையை கண்டிப்பாக மாற்றி அமைக்க வேண்டியிருந்தால் மாற்றி அமைச்சதான் தீர வேணும். ஆ சரிங்கய்யா, அப்ப நீங்க வாயு மூளை பார்த்துருச்சு, இந்த வீட்டுல என்னங்கய்யா அதுக்கு பரிகாரத்தை சொன்னீங்க, என்ன மாற்றம் கொடுத்தீங்கன்னு கேட்டா, நான் சொன்னது ஒரே ஒரு கதவு, கிழக்கு பார்த்து ஒரு கதவு வச்சிருங்க. வீட்டை உடச்சு வீட்டையா நம்ம ஜாக்கி வச்சு திருப்பி இனி இப்போ கிழக்க கொண்டு வர முடியும்? முடியாது. அப்ப என்ன பண்றது? வடக்கு வாயு மூளை பார்த்தா கிழக்கு ஜலமூலை பார்த்துரும் அல்லவா? அதனுடைய பாகை எப்படி? அப்ப அந்த பாகையை தெரிஞ்சு அதுக்குண்டான பரி பரிகாரத்தை நாம சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஒரே கதவு, ஓஹோன்னு வாழ்க்கை. வட வடக்கு வாய்மூலை பார்க்குதுங்களா? நமக்கு தெரியாம பண்ணிட்டோம். அப்ப இனி என்ன பண்றது? ஒரு வாஸ்து நிபுணர் இந்த திசைமானி பயன்பாடு நல்லா தெரிஞ்சவர் என்ன பண்ணணும், ஒரு கதவு மட்டும் வைங்க தாயி அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும்தான் வாஸ்து குறை வருமா அப்படின்னு பார்த்தா மற்ற அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி தான் இதனுடைய நிறை குறைகள் ஏற்படும். எந்த ஒரு வாஸ்து நிறை குறை ஏற்பட்டாலும் அதனுடைய எதிர்பாவகத்துல அதற்கு இணையான இன்னொரு வாஸ்து குறை ஏற்படும் என்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் இது மாதிரியான அந்த வாஸ்து சந்தேகமான வாஸ்து சம்பந்தமான நிகழ்ச்சிகளையும் நம்மளுடைய மக்கள் மனதில் எழக்கூடிய சந்தேகங்களுக்கு அடுத்த எபிசோடுல நம்ம பார்ப்போம். வாழ்க வளமுடன், வெற்றி நிச்சயம்.
நன்றி, வணக்கம்.